பார்க்கலாம். Are you ready? Yes, we can start now. Okay. நம்ம அடுத்த ஸ்டெப்பில் என்னெல்லாம் பெயிண்டிங் ஸ்டைலில் என்னெல்லாம் பார்க்கலான்னு பார்க்கலாம். இதுவரை நம்ம வந்து filling line, filling and line எல்லாம் பார்த்தோமா. இன்னைக்கு ரெண்டே ரெண்டு ரெண்டு கலர் யூஸ் பண்ணி எப்படி நம்ம அழகான பெயிண்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். Okay, yes, hope my விசிபிள்னு ஸ்டாண்ட் கரெக்டாக இருக்கா? எல்லாருக்கும் நல்லா கரெக்டாக எல்லாம் ட்ரை பண்ண பெயிண்டிங் எல்லாம். ஓகே, கிளியர்? நம்ம இதுக்கு ஒரு டிசைன், பட்டர்ஃப்ளை டிசைன் பண்ணி வச்சுருக்கேன், தெரியுதா? இந்த பட்டர்ஃப்ளையை எப்படி ஃபுல்லாக கொண்டு வரலான்னு பார்க்கலாம். ஓகே, ஆர்டினரி ப்ரெஷ்ஷை நல்லா யூஸ்வலாகவே எப்போதுமே நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்டு தான் ஃப்ரெஷ் கலர் எடுக்கணும். டபுள் கலர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இன்னைக்கு.
டபுள் கலரில் ரெண்டுமே டார்க்கர் டோன், ரெண்டு டார்க்கர் டோன். இதுவரை நம்ம எல்லாம் லைட்டும் டார்க்கும் மிக்ஸ் பண்ணி பண்ணோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது ultramarine blue and black, ரெண்டுமே டார்க். எப்படி வரும்னு யோசிக்கிறீங்களா? Ultramarine blue and black பண்ணலாம், இல்லைன்னா டார்க் பிங்க் யூஸ் பண்ணலாமா? Red, any darker tone use பண்ணலாம். ஓகே, ம் கிளியராக இருக்கா? விசிபிலிட்டி கிளியராக இருக்கா எல்லாருக்கும்? ஓகே, இப்போ பிங்கால இந்த மெஜந்தா பிங்க் இருக்கு இல்லையா, டீப் பர்பிள், இதை வந்து ஆஸ் யூஷுவல் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ப்ரஷ் எடுத்துக்கலாம். ப்ரஷ்ஷோடு ரிவர்ஸ் சைடால் வாட்டர் ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். செய்யும்போது ஒரு ட்ராப் வாட்டர், ப்ரஷ்ஷோடு ரிவர்ஸ் சைடில் வாட்டர், ரெண்டு ஃபுல் ப்ரஷ் பெயிண்ட்டுக்கு கிளியரா? இப்போ நான் இந்த உள்ள இருக்கு இல்லையா, அந்த லைன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அந்த லைன் மேலேயே நீங்கள் பாட்டுக்கு செய்யலாம். லைனை கேப் போட்டுட்டு செய்வோம் இல்லையா, அதை மாதிரிலாம் செய்ய வேணாம். டைரக்டா அந்த டிசைன் மேலேயே you can paint. வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அடுத்து நான் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சு இந்த கலர், அடுத்த கலர் எடுக்கும்போது ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோ. ஷேடிங் பண்ணாலும் கொஞ்சம் லைட்டாக லைட் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதே இன்னர் ஃபுல்லாக நான் இதே கலரே கொடுத்துட்றேன், பர்பிள் இதான் கொடுக்கணும்னு இல்லை, உங்க கலர் இருக்கோ. இது டார்க்கர் டோனில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இதை நான் நினைக்கிறேன். ரெண்டு டோன் இந்த லைன்ஸ் எல்லாம் விசிபிள் ஆகும் காஞ்ச உடனே. லைன்ஸ் எல்லாம் மூடிடுறோமே, கவலைப்பட வேண்டாம். வெளியானோன்னு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபில்லிங் ஃபில்லிங் பண்ணிட்டு இமீடியட்டாகவே நம்ம வந்து ப்ளூ பண்ணுவோம். அதாவது நான் இது சின்ன டிசைன்கிறதுனால நான் எல்லாமே நாலு ஃபெதரில் நாலு ரெண்டு நாலு ஃபெதர்ஸ், இந்த சைடு ரெண்டு அந்த சைடு ரெண்டு ரெண்டு எல்லாமே நான் வந்து டீப் பர்பிளில் இன்னர் போர்ஷனை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அந்த இன்னர் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு you can select another colour. பாருங்க, மிக்ஸ் பண்ணது கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு போக போட உங்களுக்கு வந்து எத்தனை பெரிய டிசைன்னாலும் பண்ணலாம், எந்த டிசைனுக்கு கலர்ஸ் காம்பினேஷன் எல்லாமே தெரியும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக புரியாத மாதிரி இருக்கும், செய்ய செய்ய நல்லா இம்ப்ரூவ். ஓகே, இப்போ வாஷ் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே ஃபினிஷ் பண்ண உடனே எடுத்து அந்த இந்த கலரை க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அடுத்த கலர் எடுக்கும்போது ஆல்ரெடி எடுத்தக்கிற நல்லா லிட்டை க்ளோஸ் பண்ணிங்கன்னா எத்தனை நாளாலும் உங்களுக்கு வந்து பெயிண்ட் ஆகாமல் இருக்கும். அப்படியே ஓப்பன் பண்ணி போட்டிங்கன்னா ட்ரை ஆயிரும். இப்போ நான் வந்து அல்ட்ரா மரைன் ப்ளூ எடுத்திருக்கேன். சேம் இந்த ஃபோர் அல்ட்ரா மரைன் ப்ளூ ரெண்டு ப்ரஷ் எடுத்திருக்கேன். ஒரு ட்ராப் வாட்டர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஃபில்லிங் மாதிரியே அப்படியே கொடுத்துருங்க. அந்த அவுட்டர் டிசைன் மட்டும் அல்ட்ராமரைன் ப்ளூவில் க்ளீனாக ஒரே ஸ்ட்ரோக்காக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஒரே ஸ்ட்ரோக்காக. இந்த காட்டன்கிறதுனால உங்களுக்கு அவுட்டர் வராது. If suppose you are using Poonam material அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணீங்கன்னா வாட்டரை ஆட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதான் பார்த்ததுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுங்க. இமீடியட்டாக டக்குன்னு ப்ரெஷ்ஷை வந்து டிசைன் இந்த டிசைனோட கிட்ட, அதாவது கிட்ட வைக்காம இன்னும் வச்சு ஸ்ப்ரெட் ஆனாலும் உள்ளுக்குள்ளேயே ஸ்ப்ரெட் ஆகிக்கும், வெளியில் வராது. இது காட்டன் உங்களுக்கு சேஃப் சேஃப் அதனால கிட்ட நியரராக லைன் கிட்டேயே நான் வச்சுக்கிறேன். தின்னாக உள்ள மெட்டீரியல்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். எல்லா மெட்டீரியலையும் போக போக நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணுங்க, நல்லா வந்துடுச்சுன்னா அடுத்தடுத்து எல்லா கலர் மே கிளாத்து, எல்லா கலர் சர்ஃபேஸ், எல்லா சர்ஃபேஸ்லையும் நம்ம போட்டு பார்க்கலாம். டிஷர்ட்டு விசிபிளாக இருக்கா? இந்த மெத்தடில் நீங்கள் செய்தீங்கன்னா பிகினர்ஸ் யார் வேணாலும் பெயிண்ட் தெரியாதவங்க கூட தைரியமாக ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். எல்லாரும் செய்யணுங்கிற மெத்தடில் தான் நான் சொல்லித்தரேன். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க.
இதுவும் பாருங்க, எடுத்தது கரெக்டாக காலி ஆயிடுச்சு. தெரியுதா? Okay, clear? இப்போ இந்த பட்டர்ஃப்ளை டிசைனை எப்படி நம்ம ஷேடிங் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். மர்ஜ் பண்ணுறது you have to dark first initial use பண்ண கலர், செகண்ட் யூஸ் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சேம் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. லைட்டாக டைல்யூட் பண்ணி ப்ரஷ்ஷோட ரிவர்ஸ் வாட்டர் எடுத்து பண்ணி டைல்யூட் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் that இந்த ப்ரஷ்ல உள்ள யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஃபர்ஸ்ட் இப்போ முடிச்சிருப்போம்ல, அந்த ப்ளூ இருந்து இன்னர்ல கொண்டு வாங்க கையை. தெரியுதா? ஈஸியாக இருக்கா? ப்ளூவில் டச் பண்ணிட்டு டீப் பர்பிளில் கொண்டு வந்துட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு பண்ணிடலாம். டீப் பர்பிள் தெரிய வேணாம்னா நீங்கள் ஃபுல்லுமே அப்படியே வெறும் ப்ரெஷ்ஷாலேயே அப்படியே மூவ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக ஷேடிங் வந்துடும். வித்தின் ஃபியூல ஷேடிங் பண்ணிடலாம். இப்போ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஷேடிங் பண்ணதுக்கும் விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டைல் பிடிச்சிருக்குன்னா இப்படியே விட்டுருங்க. ஷேடிங் பிடிச்சிருக்குன்னா ஷேடிங் கற்றுக்கோங்க. பர்பிள் என்ன கொண்டு வரணும். வெறும் ப்ரஷ் போக எடுக்க வேணாம், அவ்வளோதான். தெரியுதா? இப்போ என்ன அப்படி கம்ப்ளீட் போர்ஷன் இருக்கு இல்லையா, ப்ரௌன் யூஸ் பண்ணிக்கிறேன். அது ஜஸ்ட் ஃபில்லிங் தான். ஃபில்லிங் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ட்ரோக்ஸ் வேணும்னா போட்டுக்கலாம். எடுத்துட்டு பேலட் யூஸ் பண்ணிட்டு பேலட்ல யூஸ் பண்ணி எக்ஸஸை அதுக்கப்புறம் தான் போர்ஷன் மட்டும் விட்டுறேன். ஓகே, இதை இந்த ப்ரஷ்லயே டிப் இப்போ ஒயிட் ஒயிட் எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் இந்த பட்டர்ஃப்ளைல வெயின்ஸ் இதான் வெயின்ஸ் எல்லோ கார்பன்ல போட்ட உடனே இருந்தது இல்லையா அந்த வெயின்ஸ், அதை நம்ம ஒயிட்ல பண்ண போறோம். இது வெட்டாகும் போதே ஹைலைட் பண்ணிருங்க, அப்ப அது அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ட்ரை ஆகி லைன் போது தனியா தெரியும் ஆகாது. இப்ப நீங்க வெட்டா எடுத்துட்டு ஒயிட்டை கொஞ்சமா ஒயிட் கொஞ்சமா ஒயிட் எடுத்து ப்ரஷ்ல லோட் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு அதுல கிளியரா விசிபிளா இல்லை அப்படின்னா உங்க டிசைன் நீங்க வச்சுட்டு அந்த நீங்க லைன்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, எனக்கு இதுல விசி அப்படியே போடுறேன். நீங்க கொஞ்சம் அப்ளை பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு காஞ்ச உடனே அழகா இருக்கும். டிப் மட்டும் எடுத்துக்கோங்க. எதுவுமே காய வேணாம், காயறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி போட்டுடலாம். காய வெயிட் பண்ணலாம் வேணாம்.
ஆல்ரெடி லைன்ஸ் கற்றுக்கிட்டோம் இல்லையா, அந்த லைன்ஸ் மாதிரி இது இதில் இந்த டெக்னிக் வந்து இதில் ரெண்டு இது நியூ, அதாவது ரெண்டுமே டார்க்கர் டோன் தான், ரெண்டையும் யூஸ் பண்ணுறீங்க. யூஸ் பண்ணும்போது இந்த லைன் ஹைலைட் பண்ணி கொண்டு வரலாம் கற்றுக்கிறீங்க. ஓகே, அப்படியே பார்க்கும்போது தனித்தனியாக தெரியுற மாதிரி இருக்கு இல்லையா? சைடில் டிசைன்ஸ் கொடுக்கும்போது தெரியுதா? ஓகே, கிளியர்? இப்போ இதில் நம்ம ஹைலைட் பண்ணுறதுக்கு டிசைன் போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, பட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செய்யணுங்கிறது இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரஷ் பெயிண்ட் எப்படி எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷோட ரிவர்ஸ் பண்ணிக்கோங்க. தெரியுதா? இது பண்ணிட்டு உங்க வந்துடுச்சு ரிவர்ஸில். அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொண்டு வந்துடணும். அதான் இதையே லைட் ஒரு ஹாஃப் மட்டும் இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சின்ன டாட் வரும். ஃபுல் ப்ரெஷ் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பெரிய டாட் வரும். இது பட்ஸ் இருந்தால் தான் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒரே ப்ரஷ் ஹேண்டில் தான். ஒரே ப்ரஷ்லேயே லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். கிளியரா? உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக ஒரு டிசைன் கிடச்சிரும். எங்கே போர்ஷன் பெருசாக இருக்கோ அங்கே நீங்கள் ஃபுல் பண்ணிக்கோங்க. எங்கே உங்களுக்கு ப்ராடு, அதாவது பட்டர்ஃப்ளையோட கம்மியாக இருக்கும், அங்கே கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. கம்மி மீன்ஸ் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிட்டு எதுவுமே இதில் காய முன்னாடியே செய்யலாம். காஞ்சி பண்ணி செய்தேன் அதோடு வேற அப்படி அப்ரப்டா தெரியும். நீங்க இமீடியட்டாவே செய்யும்போது அது கூட மர்ஜ் ஆகி காஞ்ச உடனே உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். நாளைக்கு நான் இந்த பெயிண்டிங் எப்படி ஃபினிஷிங் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
இந்த டிசைனை நீங்கள் வந்து சின்ன கிளாத் பண்ணிட்டு அதை கட் பண்ணி உங்களோட ஃபைல் கவராக, அதுக்கப்புறம் கிஃப்ட் கொடுப்போம் இல்லையா, இயர் கிஃப்ட்டு, அந்த டைரி கவர்லாம் நீங்கள் டெக்னிக்கில் சேனா ரிச்சாக இருக்கும். நல்லா பண்ணிக்கோங்க. தெரியுதா? கம்மி இந்த இடம் turning, so that you have to clear. பட்டர்ஃப்ளையோட complete ரெட்டோட reverse திட்டு தெரியுதா? அவ்வளோதான். நைஸ். ட்ரையான ஒன்று ஒரு டாட் இப்போ இமீடியட்டாகவே வைக்கிறேன், அது மர்ஜ் ஆயிரும். ஒன்றும் புரியுதா? எல்லாரும் ட்ரை இந்த பெயிண்டிங்க, இந்த ஸ்டைல் பெயிண்டிங்கில் ஸ்டைல் நீங்கள் கற்றுக்கிறீங்க. இந்த லீவ் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நல்லா மேக்ஸிமம் ஒரு டூ ஒரு ரெண்டு பட்டர்ஃப்ளை போடுங்க. ரெண்டு பட்டர்ஃப்ளை போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அதனால வந்துச்சா அது என்ன மெட்டீரியல் டாப்ஸில், இதா டாப்ஸில் இல்லை பேக்கில் பேக் பண்ணுறீங்களோ இல்லை உங்கள் ஸ்கூல் பேக்கில் பின்னால் எதுலையாவது நீங்கள் இருக்கா பிடிச்சிருக்கும் எல்லாரும் ட்ரை பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. Okay, thank you, thanks for வாட்சிங். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you everyone. See you, see you all.